இந்த வருஷத்துல வந்து க லவ் பண்ற எல்லாருக்கும் சொல்லக்கூடிய மிகப்பெரிய விஷயம், புதன் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ர நிலையில இருக்கு. இப்போ லவர்ஸ் கூட தான் கொஞ்சம் காதல் அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே வந்துட்டு புதனை தான் பார்ப்போம். புதன் எப்படி இருக்கு ஒரு ஜாதகத்துல, சுக்கிரன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இந்த ரெண்டு கிரகம் என்ன மாதிரி ஸ்டேட்டஸ்ல இருக்கு அப்படிங்கிறத வச்சு நம்ம பெண்ணோட ஜாதகம் எடுத்துக்கும் போது அவங்களுக்கும் காதல் அப்படிங்கிறது ஒண்ணு தானே. புதன் சுக்கிரன் எப்படி இருக்குன்றதை பத்தி காதல் திருமணம் சொல்றோம். அந்த கணவன் ஸ்தானம் அப்படிங்கும்போது தான் உங்க ஜாதகத்துல உங்களுக்கு வந்து லவ் மேரேஜ் தான் நடக்கணும்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க லவ் பண்ற பையனோட ஜாதகத்துலயும் பாத்தீங்கன்னா.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல காதல் JODIDAR ESHWARI மேம் தான் நம்ம கூட இருக்காங்க, பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
நல்லா இருக்கீங்களா மேம்?
நல்லா இருக்கேன் மேம். நீங்க எப்படி இருக்கீங்க மேம்?
ரொம்ப நல்லா இருக்கேன் மேம்.
ரொம்ப முக்கியமாக February fourteenth இந்த வருஷம் காதலர் தினம். காதலர்களுக்கு எப்படி இருக்க போகுது?
மேம் பொதுவாக வந்துட்டு காதலர் தினம் அப்படின்றது நம்மளா இது பண்ணிக்கிட்டதுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா நாளுக்குமே நமக்கு எல்லா நாளுமே காதலர் தினம் தான். அதை வந்து நம்ம தனியாக பிரிக்கணும்னு அவசியம் கிடையாது. லவ் பண்றவங்களுக்கு போய் கேளுங்க, அன்னைக்கு ஸ்பெஷல் டேன்னு இல்லை, என்னைக்கு மீட் பண்ணாங்களோ அது ஒரு சிலருக்கு ஸ்பெஷல் டேவாக இருக்கும். இன்னொருத்தவங்க வந்துட்டு எப்போ வந்து அவங்களுடைய ப்ரொபோஸ் பண்ணாங்களோ அது முதல் காதலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க பேசக்கூடிய நிலைகள். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா புதன் புதன் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ர நிலையில இருக்கு. இப்போ லவர்ஸ் கூட தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டம் பொசசிவ் நிறைய வரும். லவர்ஸ்குள்ள வந்துட்டு எனக்கானவள் எனக்கானவன்ற அந்த ஒரு பொசசிவ் ஃபீல்னால நிறைய பேருக்கு கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம். இல்லை வீட்டில் எங்கேயாவது தெரியாம மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஃப்ரெண்டவே போட்டு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்க சொல்லலாம். இந்த வருஷத்துல வந்து க லவ் பண்ற எல்லாருக்கும் சொல்லக்கூடிய மிகப்பெரிய விஷயம், ரொம்ப கவனமா இருங்க, அன்போட இருங்க, உண்மையான அன்போட இருங்க. நம்பிக்கை மிகப்பெரிய விஷயம். உண்மைத்தன்மையும் அன்பு மட்டுமே. ஆஹ் கொஞ்சம் கூட பரிசோதிக்க கூடாது. அந்த அன்பு உண்மையான அன்பா அப்படிங்கிறது யார் மூலமா வந்து இல்லைன்னா நான் லவ் பண்றேன் அப்படின்னு விட்டுட்டு என் ஃப்ரெண்டை போய் நான் லவ் லெட்டர் கொடுக்க சொல்லுது, இதெல்லாம் வேணவே வேணாம். எதா இருந்தாலும் நம்ம டேரெக்டாக மூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒன் டு ஒன் கான்டாக்ட்ன்றது வேற. இந்த மாதிரி இந்த தருணங்கள் இப்போ இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் பார்க்கும்போது ஒரு ஃபேவரபுளாக இல்லை. அதனால மோஸ்ட் ஆஃப் நம்பிக்கை, அவங்களே அவங்களுடைய விஷயத்த நேரடியாக நாடி ஒன்றும் இல்லை பேசாமல் இருக்காங்க அப்படின்னா, என்னப்பா உனக்கு பிரச்சனை, உனக்கு என்ன வேணும், நான் என்ன பண்ணால் நீ சரியாவ அப்படின்ற அளவுக்கு உட்காந்து பேசினாங்கன்னா முடிஞ்சு போகும். அந்த கொஞ்சம் வந்துட்டு வேற நட்பு மூலமாக சொல்லி அனுப்புறோம்னா இவன் ஒன்று சொல்லுவான், அவன் ஒன்று சொல்லுவான், இங்கே வரக்கூடிய விஷயம் வேற மாதிரி கன்வே ஆகும். அதனால மோஸ்ட் ஆஃப் வந்துட்டு லவ் பண்ணுற யாரும் என் ஃப்ரெண்ட்ஸ்களை சப்போர்ட் பண்ணிக்க கூப்பிடாதீங்க இப்போதைக்கு. டேரெக்டாக நீங்கள் பேசிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை நல்லபடியாக முடிஞ்சிடும். லவர்ஸ்க்கு சொல்லக்கூடிய ஒரே விஷயம், ஒரே கான்செப்ட் என்னன்னா, நம்பிக்கையா இருங்க, அன்போடு இருங்க, பரிசோதிக்காதீங்க அப்படின்னு சொல்லிடலாம்.
ஆரம்பத்திலே இப்போ ஒரு பொண்ணுக்கிட்ட இப்பதான் ப்ரப்போஸ் பண்ண போறேன்ப்பா நான், என் ஜாதகத்துல வந்து இந்த இந்த அமைப்புகள் இப்படிதான் இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு இப்போ நான் போய் ப்ரப்போஸ் பண்ணேன்னா எனக்கு அது வந்து சக்சஸ் ஆகுமா இல்லை ஃபெயிலியர் ஆயிடுமா, அந்த மாதிரி கணிக்க முடியுமா?
நிச்சயமா மேம். ஒரு ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா திரிகோணத்துல ராகு கே ராகு கேது இல்லாம இருந்து அதே மாதிரி புதனும் சுக்கிரனும் திரிகோணத்துல இருந்துச்சு அப்படின்னா தாராளமா இவங்கெல்லாம் வந்து காதல் திருமணம் பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. போய் ப்ரொபோஸ் பண்ணாங்கன்னா சக்ஸஸ் ஆகணும், பிரச்சனை இல்லை. அதுவும் கன்னி கன்னி ராசியில வந்து புதன் இதுவாகும். கன்னி ராசி, மிதுன ராசி, அதே மாதிரி வந்து மீனம், தனுசு, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா காதல் வயப்படக்கூடிய ஆள் தான். இதுல முக்கியமான ஆள் பார்த்தீங்கன்னா எந்த எக்ஸ்ட்ரீம் ஆனாலும் போராடி ஜெயிக்கக்கூடிய ஆள் வந்து இந்த ரிஷபத்துல இருக்கவங்களும் துலாத்துல இருக்கவங்களும் கண்டிப்பா அந்த லவ் மேரேஜ் பண்ணக்கூடிய நபர்கள் தான். எப்படினாலும் சரி அந்த லவ்வை சக்சஸ் பண்ணி கொண்டு போயிடுவாங்க ரிஷபமும் துலாமும். இந்த இவங்கெல்லாம் கூட கொஞ்சம் கா காதல் வயப்படுவாங்க, பட் அதுல வந்து கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் வரலாம். இவங்க எப்படினாலும் போராடி ஜெயிக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபத்துல லவ் பண்றவங்களும் சரி, துலாத்துல லவ் பண்றவங்களும் சக்சஸ்ஃபுல் கொடுத்துருவாங்க.
பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தான் ஆகும் அப்படின்றத எந்த கிரக அமைப்புகளை வச்சு கணிக்க?
ராகுகே தொந்தரவா இருக்கட்டும், வக்ரம் விளிம்பு பரிவர்த்தனை எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப லேட்டா மேரேஜ் பண்ணுங்க நம்ம சொல்றோம். அப்படி பண்றவங்க தான் மோஸ்ட் ஆஃப் அரேஞ்ச் மேரேஜ்குள்ள போறாங்க. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில ஒரு காதல் வயப்பட்டிருப்பாங்க, பட் வந்துட்டு கௌரவம்னு நினைக்கக்கூடிய நபர்கள் அவங்க ஜாதகத்துல பாத்தீங்கன்னா சூரியன் பவரா இருக்கும், குருவும் பவரா இருக்கும். சூரியன் குரு பவரா இருந்தா என்னன்னா குழந்தை பிறப்பு தாமதமாகும். அது ஒரு கான்செப்ட் இருக்கு. குழந்தை பிறப்பு தாமதமாகணுன்றதுக்காகவே சில பேருக்கு திருமண வாழ்க்கை ரொம்ப தாமதமா போகும். அது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இல்ல மேம் அந்த பொண்ணை பார்த்தாலே நமக்கு நடுங்குது, பேச முடியல, அதனால நான் என்ன பண்ண ஒன் ஒரு தலை காதலா மாதிரியும் அந்த பையன் சொல்லாமே காதலை மறைச்சிட்டு போயிடுவான். அப்படி ஒரு குடும்ப கௌரவம். இன்னொன்று வந்துட்டு இவங்க வந்து க ரிலீஜியன் வேறையா இருக்கலாம், மொழி பேசக்கூடிய மொழிகள் வேற மாதிரி இருக்கலாம், இது அவங்க வீட்டில் ஒத்து வராமல் இருக்கலாம். இதெல்லாம் யோசனை பண்ணிட்டு சில பேர் வந்துட்டு சொல்லிக்காமே கடந்து போவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு அப்புறம் ஏதோ ஒரு வகையில் இந்த பொண்ணுக்கு ஒரு இடத்துல வேற இடத்துல கல்யாணம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பையன் சொல்லாமே விட்டுட்டான், இந்த பொண்ணுக்கு வேற இடத்துல கல்யாணம் பண்ணிட்டாங்க. அந்த பிள்ளையோட ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லைஃபே செட் ஆகக்கூடாது, செகண்ட் லைஃப்ல போகணும்னு அந்த பிள்ளைக்கு விதி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக திருப்பி இந்த லவ் பண்ண பையனவே திரும்பி கொண்டு வந்து சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி நிறைய நான் பார்த்துருக்கேன். லவ் பண்ணா பட் ஆனால் ஏன் நான் இன்னொரு லைஃப்ல போனேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தா அந்த லைஃப் எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை, அந்த பையன் வந்துட்டு கரெக்டான ஒரு ஜென் ஆண்மை தன்மையாக இல்லை, ஒரு ஆணாகவே இல்லை, எனக்கு அந்த குடும்ப வாழ்க்கை எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் ஒத்து வரல அப்படின்னு பிரிஞ்ச நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பி எங்கே லவ் விட்டாங்களோ அங்கேயே போய் அதே கணக்கு அது வரைக்கும் அந்த பையன் கல்யாணம் பண்ணாமல் வெயிட் பண்ணிட்டு இருப்பான், இந்த பிள்ளைக்காகவே வெயிட் பண்ற மாதிரி. ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பையனோட ஜாதகத்துல கல்யாணம் ஆன பொண்ணாதான் ரெண்டாம் தரமா பண்ணும்போது தான் இந்த பையனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு விதி இருக்கும். அதை கொண்டு போய் அப்படியே கரெக்டாக கனெக்ட் பண்ணி விட்டுரும்.
நீங்க சொன்ன மாதிரி அந்த சுக்ரன் வக்ரமா இருந்தா அந்த மாதிரி.
கண்டிப்பா மேம், சுக்கிரன் வக்ரமா இருந்து அந்த பையனுக்கு முதல் லைஃப் செட் ஆகாது. இந்த பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராகுவும் அதே மாதிரி புதன் கொஞ்சம் டேமேஜாகவும் இருந்துச்சு அப்படின்னா ஜெனட்டிக்ல பார்த்தீங்கன்னா சனி வக்ரம் இருக்கும். அவங்க குடும்பத்துல யாருக்கா அப்படி நடந்துச்சான்னு கேட்டால், ஆமா எங்க அத்தைக்கு அப்படிதாங்க நடந்துச்சு, எங்களோட மாமா அப்படி பண்ணிட்டாரு, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்தாதான் இங்க ஃபேமிலி ஃபேமிலிக்குள்ள இருக்கிற பட்சத்துல தான் இதை கொண்டு வந்து சேர்க்கணும்.
நீங்க வந்து காதல் ஜோதிடர் அப்படின்றது எனக்கு தெரியும், காதல் ஜாதகத்தை பார்க்கறதுல எக்ஸ்பர்ட். ஸோ ஒரு ஜாதகருடைய கிரக அமைப்புகள் அந்த ஜாதகத்துல எப்படி இருந்தா அந்த காதல், அவருடைய காதல் சக்சஸ் ஆகும், எப்படி இருக்கக்கூடாது, அது ஃபெயிலியர் ஆகும்?
காதல் அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே வந்துட்டு புதனை தான் பார்ப்போம். புதன் எப்படி இருக்கு ஒரு ஜாதகத்துல, சுக்கிரன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இந்த ரெண்டு கிரகம் என்ன மாதிரி ஸ்டேட்டஸ்ல இருக்கு அப்படிங்கிறத வச்சு நம்ம காதல் திருமணமா இல்லை கா ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற விஷயங்களை பத்தி சொல்லுவோம். இதுல ஒரு ஒரு ஆண் ஜாதகம் எடுத்துட்டோம் அப்படின்னா முக்கியமான பார்க்க வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா இந்த பெண் எப்படி இருப்பா, எனக்கு ஒரு வரப்போற மனைவி எப்படி அழகானவளா இருப்பாளா, அறிவானவளா இருப்பாளா, இதை வந்துட்டு ஒர்க் பண்ணுவாளா, ஏகப்பட்ட கேள்வி. பசங்க எடுத்துட்டோம்னா முந்திலாம் வந்துட்டு ஏதோ ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா போதும் அப்படிங்கிற நிலை போய் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அழகா இருக்காங்க, அறிவா இருக்காங்க, நல்லா வந்து மாடர்னா இருப்பாங்களா இல்ல ஹோம்லியா இருப்பாங்களா அப்படின்ற அளவுக்குலாம் நான் நிறைய பாக்குறேன் ஜாதகம். அந்த மாதிரி ஒரு நிலைகள் இருக்கு. இதுல லவ் பண்ற மேம் இந்த பொண்ணு எனக்கு ஹோம்லியா, எங்க வீட்டுல வந்து நான் ரொம்ப ட்ரெடிஷ்னல், இவங்க வந்து மாடர்னா இருக்காங்க, ட்ரெடிஷ்னலா செட் ஆவாங்களா முதற்கொண்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி ஜாதகங்கள் நிறைய பார்த்துருக்கேங்க. அது மாதிரி காதல் திருமணம் எடுத்துட்டோம்னா புதனும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்துல ஒன்னா இணைவா இருந்தாலும் ஒன்னும் பதினொன்னுலயோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா காதல் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பெண்ணுடைய ஜாதகத்திலையும் சேம் அதே தான்.
நிச்சயமாமா. பெண்ணோட ஜாதகம் எடுத்துக்கும் போது அவங்களுக்கும் காதல் அப்படிங்கிறது ஒண்ணு தானே. புதன் சுக்கிரன் எப்படி இருக்குன்றதை பத்தி காதல் திருமணம் சொல்றோம். அந்த கணவன் ஸ்தானம் அப்படிங்கும் போதுதான் நம்ம செவ்வாய் பாக்குறோம்.
இப்போ ஒருத்தர் ஜாதகம் நீங்க சொன்ன மாதிரி பாசிட்டிவா இருக்கு, பட் இவங்க ஜாதகத்துல வந்து லவ் மேரேஜுக்கு வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்னு இருக்கு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர முடியுமா?
நிச்சயமா மேம். இப்போ எப்படின்னா ஒரு ஜாதகம் தான் உங்களை டிசைட் பண்ணும். இப்போ ஒன்றும் இல்லை, உங்க ஜாதகத்துல உங்களுக்கு வந்து லவ் மேரேஜ் தான் நடக்கணும்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க லவ் பண்ற பையனோட ஜாதகத்துலையும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில அவனுக்கும் அந்த லவ் மேரேஜ் நடந்தால் மட்டும்தான் அவங்களோட கனெக்ட் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ணவே முடியாது. அந்த மாதிரி ஒரு ஜாதக இணைவுகள் கூட அப்படிதான் அமையும். ஒரு சில பேருக்கு அந்த குறிப்பிட்ட கால இடைவெளியில வரும் பாத்தீங்களா, இது ராகு கேது டிஸ்டர்பன்ஸோட இருக்கு அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு ராகு கேது டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருக்குன்னா இந்த ராகு கேது டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்போது வேணாம் பிரேக் பண்ணிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு யோசிப்பாங்க. இந்த பொண்ணு என்ன பண்ணுன்னா விடாப்படியே அந்த பையனை அதெல்லாம் முடியாதுடா, நீ கல்யாணம் பண்ணி தான் ஆகணும்னாலும் ஒரு அடிச்சு மிரட்டினாலும் அந்த பையன் கல்யாணம் பண்ணி ஒரு ஆணுக்கு ஆணுக்கான துணிச்சலை கொடுத்து கல்யாணம் பண்ண வச்சிரும். அந்த ஒரு இணைவு இருக்குங்க. சப்போஸ் இணைவு இல்லாத ஆளுக்கு அந்த மாதிரி கிரக அமைப்பு இல்லைனாலும் குறிப்பிட்ட கால இடைவெளி தான் அவங்களுக்கு பிரச்சனையா இருக்கும். இவங்களுக்கு அந்த மாதிரி இணை சேரக்கூடிய கிரகங்கள் ஏதோ ஒரு வகையில ஒண்ணு சேர்ந்துருக்கும். சேர்ந்தா மட்டும்தான் அவங்களால ஆஹ் காதலுக்குள்ள வயப்பட முடியும். ஒண்ணும் இல்லை, நீங்க வந்து பெண் ஜாதகத்துல பார்க்கும்போது செவ்வாய் ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையனோட ஜாதக ஜாதகத்துல பாத்தீங்கன்னா சுக்கிரன் ராகு இருக்கும். ஆனா புதன் வந்து பெருசா சேர்க்கை இல்லாம இருக்கலாம். ஆனா டிகிரியில பாத்தீங்கன்னா சேர்க்கை இருந்திருக்கும். நமக்கு தெரியாது, ஓ ஐயோ இது வேற மாதிரி இருக்கு, டிகிரி அடுத்தடுத்த கட்டத்துல இருக்குன்னு நம்ம நினைச்சுப்போம். ஆனா டிகிரி கணக்குன்னு இருக்கு இல்லையா, அந்த கணக்குல பாத்தீங்கன்னா இந்த ராகு தன்மை இருந்து இந்த புதன் சுக்கிரன் அப்ப எப்படினாலும் போராடி இந்த பிள்ளை ஜெயிச்சிருச்சுல்ல. இந்த பையனை வந்து இணைவில்லாத மாதிரி நமக்கு தெரிஞ்சா கூட கிரக அமைப்புகள் நம்ம பார்க்கும்போது இன்னும் அதுதான் எக்ஸ்பிளைனோட பார்க்குறோம். ஓகே, இதுல ராகம் கிரகங்கள் எப்படி இருக்கு, டிகிரி என்ன மாதிரி கனெக்ட் ஆகுது, உங்களுக்கு ஒத்து வருமா ஒத்து வராதா நம்ம பார்த்து சொல்றோம்.
தொடர்ந்து பேசலாமா? நன்றி.
வணக்கம்.